அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மாலை முரசு ஒரு நிகழ்ச்சி ஒன்று மக்கள் முன்னிலையில் நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் தோழர் மதிவதனி கலந்துக்கிறாங்க. அதில் எக்மோர் எம்எல்ஏ கலந்துக்கிறாங்க, சானவாஸ் எம்எல்ஏ சானவாஸ் அவர்கள் கலந்துக்கிறாங்க. இது இல்லாமல் அந்த அர்ஜுன் சம்பத்துன்னு சொல்லிட்டு மண்டையில் மூலக்கோளாறு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பார் இல்லையா, அந்த மனிதரும் கலந்துக்கிறார். தலைப்பு என்னன்னா பாஜக எதிர்ப்பின் உள்நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. நம்ம சகோதரி பேச ஆரம்பிக்கும் பொழுதே இவரெல்லாம் பேசும்போது அமைதியாக இருக்கணும். இவர் ஒரு நாலு அல்லையை முன்னாடி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருவாரு. அந்த அல்லெல்லாம் செருப்பெல்லாம் எடுத்து காட்டும். ஆனால் இந்த இந்த சில்லுண்டித்தனம் இதுக்கெல்லாம் அஞ்சுற ஆட்கள் மதிவதனியோ பாஜக எதிர்ப்பாளர்கள் கிடையாது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க ஆரம்பிக்கும் பொழுதே மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஹிந்து சகோதரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னதை ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருந்த அர்ஜுன் சம்பத்து, ஏன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்து சகோதரர்கள்லாம் அவங்களுடைய சகோதரர்கள் இல்லைல்ல, பார்ப்பனிய சித்தாந்தத்தை தாங்கி நிற்பவர்ன்ற ஒரு வார்த்தையை ஆரம்பித்த உடனே நேராக வந்து அவங்க பேசுறது தடுக்கிறதுக்கு நிற்கிறதுக்கு வர, டேய் சம்பத்து, உங்ககிட்ட ஒரு விஷயம் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் ஒரு விஷயம் சரி தவறுன்றத வார்த்தைகளால் உங்களுடைய கருத்தால் உங்களுடைய சித்தாந்த கொள்கைகளை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், இல்லைங்க இது இல்லைங்க இதுதாங்க எங்கள் சித்தாந்தம், நாங்கள் சரியாக தாங்க நடந்துட்டு இருக்கோம் அப்படின்றத உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக தெரியப்படுத்துங்க. அதை விட்டுட்டு எந்திச்சு வந்தீங்கன்னா நீங்கள் அடிச்சு அவங்கள திருப்பி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? தடுக்க வந்தால் நீங்கள் பேசும்போது தடுக்கிறதுக்கு எங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? நாகரிகம் என்பது இல்லை, அரசியல் நாகரிகமும் சரி வாழ்வியல் நாகரிகமும் சரி உங்களுக்கு அது கிடையாது. அதனால நீங்கள் கண்டபடி திரும்ப வருவீங்க. ஆனால் இந்த எக்மோர் எம்எல்ஏ பரந்தாமன் அவர்களை நிச்சயமாக பாராட்டணும், சானாஸ் அவர்களையும் பாராட்டணும். வந்தவரை உடனடியாக தடுத்து நிறுத்தினாங்க. யார் யார் நீ கிளம்பியா, நீ இது மாதிரி வராத, என்ன அர்த்தம் இது? அவங்க பேசுகிறாங்க, அவங்க கருத்தை சொல்கிறாங்க, நீ எப்படி வருவ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. சரி, இந்த அர்ஜுன் சம்பத்துன்ற ஒரு மூலக்கோளாறு பிடிச்ச அந்த நபர்கிட்ட கேட்குறோம், மூலக்கோளாறு தான் அந்த ஆளுக்கு. உன்னுடைய வயது உன்னுடைய வயது உன்னுடைய அரசியல் அனுபவம் ரெண்டையுமே கணக்கிட்டு பாரு. உன்னுடைய அரசியல் வயதை மதிவதனியோட மொத்த வயதே கிடையாது. உனக்கு என்ன அரசியல் நாகரிகம் இருக்கு? இல்லையே. உன் வய உன்னுடைய அரசியல் வயது தான் தோழர் மதிவதனியுடைய வயதே, மொத்த வயதே. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தெளிவு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவார்ந்த சித்தாந்தம், உங்களுடைய சித்தாந்தங்கள் தவறு என்பதை கூறுகிறார்கள் சொன்னால் அதை சரி என்று நீ கூறு, நீ போ, நீ பேசு, வார்த்தைகளால் காட்டு. அதை விட்டுட்டு திரும்பவும் அந்த மதிவதனி அவர்கள் கண்களில் பயமே காண் பார்க்க முடியல, அவ்வளோ போல்டா இருக்காங்க. கீழே செருப்பெல்லாம் எடுத்து காட்டுறாங்க அவனும். ஏய் காட்டுங்கடா, நாங்கள் எங்களோட கொள்கையில எங்களோட சித்தாந்தத்தில் நாங்கள் தெளிவாக இருப்போம்னு சொல்கிறாங்க. இதே வந்து நீங்கள் என்டிகே மீட்டிங்கில் ஒருத்தர் வந்து அடிக்க போகிறாரு. அடிக்க போகும்போது அந்த மேடையிலேருந்து ஒரு அப்படி த திணறி அடித்து ஓடுறாரு. சேர் எடுத்துகிட்டு ஒரே ஒரு உங்கள் மேடை உங்கள் கூட்டம் அங்கே அப்படி ஓடுறீங்க. ஆனால் சித் கொள்கைகளை கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு மனிதரால் அவரை நீங்கள் அவர்கிட்ட அந்த பயத்தை காட்ட முடியாது, அவரை நீங்கள் பயமுறுத்தி பார்க்கவும் முடியாது. இந்த திரும்பவும் அந்த மதிவதனி அந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தை தாங்கி நிற்பவர்ன்ற ஒரு வார்த்தையை ஆரம்பித்த உடனே அடிக்கிற மாதிரி வர்றாரு. திரும்பவும் தடுத்து விட்டு இது அரசியல் நாகரிகம் அல்ல, வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஓரம் உட்கார வச்சிருக்காங்க. கண்ணியமற்ற அரசியல் அசிங்கம் இது போன்ற அர்ஜுன் சம்பத் இவர்களை எல்லாம் தவிர்க்கலாம் என்பது நம்ம ஊடகவியலாளர்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் தவிர்க்கலன்றதும் ஒரு கேள்விதான். பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். இந்த இந்த அர்ஜுன் சம்பத் பகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் அவரை இது போன்ற விவாதங்களுக்கு நீங்க அழைக்காமல் இருங்கள், அவரை புறக்கணியுங்கள். கருத்தியலை எதிர்க்க அனுமதி உண்டு. அதே நேரத்தில் ஒரு மனிதரை நேரடியாக தாக்குவதற்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் இருக்கிறோம். சண்டையிட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாருங்கள், சண்டையிடலாம். மதிவதனியும் தயாராகத்தான் வருவார், அவரும் சண்டை போடுவதற்கு வல்லவர் தான். நீங்க நேரடியாக சண்டை போடுறதுக்கு வாங்க, சண்டைக்குன்னா சண்டைக்கு தயார். ஆனா கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பது தான் எங்களுடைய கொள்கை, சண்டை போடுவதல்ல. ஆனால் கருத்தியல் ரீதியாக எதிர்க்கக்கூடியவர்களை கருத்தியல் ரீதியாக எதிருங்கள். அதை விட்டுவிட்டு இது போன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடாதீர்கள். மறுபடியும் நாங்கள் தொலைக்காட்சிகளுக்கு கூறுவது என்னவென்று சொன்னால், இது போன்ற இது போன்ற கீழ்த்தரமான நபர்கள் இவர்களை எதற்காக நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் என்று தெரியல. உங்களுடைய டிஆர்பி ரேட் ஏறுறதுக்காகவா? இந்த அளவிற்கு கேவலமாக ஒரு சில செயல்கள் செய்து டிஆர்பி ரேட் ஏறணுன்ற அவசியம் என்னங்க இருக்கு? அரசியல் நாகரிகம் அவசியம் என்பதை கூறி இது போன்ற நபர்களை தவிர்ப்பது சிறந்தது. அதில் எதிர்க்கு எதிர்க்க இருந்து பேசக்கூடியவர்கள் இந்த அர்ஜுன் சம்பத் வர்றாருன்னா நாங்கள் வர்றதுக்கு ஐடியாவே இல்லை. ஏன்னா கருத்தியல் ரீதியாக இருந்தாலும் நாங்கள் சந்திக்க முடியும், எதிர்க்க முடியும், தில் இருக்கு, திராணி இருக்கு, தெம்பு இருக்கு. ஆனால் அநாகரிகமான முறையில் எதிர்ப்பதற்கு என்று சொன்னால் அது எங்களுடைய வேலை அல்ல. ஒவ்வொருவரையும் அது மாதிரி ஏற்றுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அண்ணன் சொன்னார் பாரு, சண்டைக்கு வாங்க சண்டைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சண்டைக்கு மேடை போட்டதுக்கப்புறம் ஆளை காணோம். அந்த மாதிரிலாம் எங்களால் இருக்க முடியாது. சண்டை என்பது கருத்தியல் ரீதியான சண்டையாக இருக்கணும், சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும், சட்டத்தை மீறி இருக்கக்கூடாது. அடிதடி என்பது தீர்வல்ல. கருத்தியல் ரீதியான பேச்சு சுதந்திரம் இருக்கிறது, நாங்கள் எதிர்க்கிறோம், நீங்களும் எதிருங்கள், அது கருத்தியல் ரீதியாக இருக்கட்டும். சண்டை நடப்பதற்கு இது குத்துச்சண்டை மைதானம் அல்ல. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.